வணக்கம். இன்னைக்கு குடிக்கிறவங்களை பற்றின ஒரு பதிவு. தயவுசெய்து வீடியோவை யாரும் தள்ளி விடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், கடைசி வரையும் பாருங்கள். இது ஏதாவது ஒரு வகையில் வந்து ஏதாவது ஒரு வார்த்தை வந்து உங்களுக்கு தேவையானதாக இருக்கும். அது ஒரு ஆறுதல் கொடுக்குற வார்த்தையாகவும் இருக்கும். ஏதோ ஒரு தெரியாத ஒரு சில விஷயங்களை வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையாக கூட இருக்கலாம். அதனால் யாராக இருந்தாலும் சரி வீடியோவை தள்ளி விடாதீங்க. இப்போ குடிக்கிறாங்க இல்லையா, குடிக்கிறவங்களை வந்து நம்ம வந்து மாற்ற முடியாது, சரிங்களா? என்ன தான் நம்ம அழுதாலும் தொழுதாலும் என்ன தான் பாடுபட்டாலும் வந்து யாரும் வந்து யாரையும் மாற்ற முடியாது, சரிங்களா? அவங்களா வந்து நம்ம குடும்பம் வேணும், நம்ம பிள்ளைக்குட்டி வேணும்னு நினச்சி அவங்களா தன்னைத்தானே மாற்றிக்கிட்டு தான் ஒழிய, நம்ம வந்து என்ன தான் வந்து அங்க பிரதேசம் பண்ணாலும் சரி, தீ குளித்தாலும் சரி, யாருமே மாற மாட்டாங்க, சரிங்களா? அவங்க அவங்க வாட்டுக்கு தான் இருப்பாங்க, யாரையும் மாற்ற முடியாது. இப்போ நம்ம மாற்றுறதுக்கு வந்து அதுக்காக வந்து தீ குளித்து சாகணுன்ற அவசியம் நம்மளுக்கு கிடையாது. வாழ்க்கை வாழணும், சரிப்பட்டு வரலையா விலகி ஓடிடணும், சரிங்களா? ஆனால் விலகி ஓடலான்னு பார்த்தா சமுதாயம் வந்து திரும்ப கொண்டு அதுக்குள்ளேயே கொண்டு தள்ளி விடுது, அந்த கஷ்டத்துக்குள்ளேயே கொண்டு தள்ளி விடுது. கொஞ்சம் சமுதாயமும் வந்து பெண்களுக்காக உதவுங்க, சரிங்களா? பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் பார்த்த நிறையா இடத்துல அதில் ஒரு சின்ன சின்ன பதிவுகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அவங்கள திருத்த முடியாது. ஒரு பெண்களாக இருக்கிறவங்க குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்காக வெளியே வந்துடுங்க, சரிங்களா? சரியில்லையா வந்துடுங்க. இப்போ ஒரு ஒரு வாரமாக ஓடிட்டுருக்குது. ஒரு தகப்பன் வந்து குழந்தைய கூட்டிகிட்டு போய் கழுத்தை அறுத்து கொன்றுருக்கான், சரிங்களா? அவன் வந்து ஒரு சரியான குடிகாரன். அவனோட மனைவி வாழ்ந்து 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 போராடி போராடி முடியாத ஒரு ஸ்டேஜ் வந்து வெளியேறிட்டாங்க. தப்பிச்சு வைக்கிறது தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறிட்டாங்க. வெளியேறினவங்களையும் டார்ச்சர் விடாமல் எங்கே போனாலும் விரட்டி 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 டார்ச்சர் பண்ணுறது, அவங்கள எப்படி துன்புறுத்தலான்றது தான் அவனோட சைக்கோ மனசு. குடி குடிச்சிட்டதுனால அவன் ஒரு சைக்கோவாக மாறிட்டான். என்ன செய்கிறோம் எது செய்கிறோன்னு கூட தெரியாமல். இப்போது அந்த பொண்ணு விலகி போய் ரெண்டு இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணியும் அந்த பொண்ணுக்கு விடுதலை இல்லை. போமா நீ அட்ஜஸ்ட் பண்ணி வாழுமா, அட்ஜஸ்ட் பண்ணி வாழுமா அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்களை அந்த பெண்மணிக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த குடிகாரனோட அம்மாவும், என் பையன் அப்படி தான் இருப்பான், நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழு, அட்ஜஸ்ட் பண்ணால் தான் உனக்கு வாழ்க்கை, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அந்த மாமியாக்கார அம்மாவும் சொல்லுது. பயங்கர போராட்டத்தில் எப்படிங்க ஒரு ஃபுல் குடிக்காரன் அவன் சைக்கோத்தனமாக இருக்கான். நைட்டு தூங்கும்போது அவன் என்னென்ன பண்ணுவான்றது வந்து அந்த பெண்ணாக இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், குடிகாரனோட குடும்பம் நடத்துகிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்றது, சரிங்களா? அவங்களோட செயல்பாடெல்லாம் ரொம்ப ஒரு சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் தாங்க முடியாத பெண்கள் வந்து வெளியில் வர்றது, ஐயோ எப்படியா தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு வெளியில் ஓடி வர்றது. அப்புறம் தான் அந்த பொண்ணு வெளியே ஓடியாந்துருக்கு. ஆனால் அவன் வந்து துரத்தி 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 என்ன செஞ்சுட்டான், பிள்ளைய குழந்தை ஒரு ஆறு வயசு குழந்தைய கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டான். வச்சுக்கிட்டு ஏன்னா அந்த குழந்தைய வச்சுட்டு அந்த அவள் வந்துடுவான் நம்மக்கிட்ட வாழ்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வேலை பார்த்துருக்குறான் அவங்க அம்மாவும் அந்த ஆளும் சேர்ந்து. இப்போ இந்த பெண்ணால் போக முடியல, வர முடியல. அது என்ன நினச்சிருக்குது, நம்ம தான் நம்மளால் நம்மளால் முடியலை, நம்ம பிள்ளைக்கு வந்து அப்பா பாசம் வேணும், அதனால் வந்து அப்பா கூட இருக்கட்டும், கொஞ்ச நாளைக்கு அங்கே இருக்கட்டும், நம்ம கொஞ்ச நாளைக்கு பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு ஸ்கூலில் வெளியே நின்று அந்த குழந்தைய பார்த்துட்டு வர்றது இப்படிமா இருந்திருக்காங்க. சரி, குழந்தைய நல்லா பார்த்துப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை அந்த அம்மாவுக்கு. நம்மளை தான் அப்படி துன்புறுத்துறான், குழந்தைய ஒன்றும் செய்ய மாட்டான்ற ஒரு நம்பிக்கை. அவன் பாருங்க, குழந்தையவே கொண்டு போய் வச்சு ஒரு இடத்துல வச்சு கழுத்து நல்லா அறுத்து கொன்னுட்டான். கொண்டு தூக்கி போட்டான் பிள்ளைய. போட்டுட்டு அவனுக்கு சும்மா ஷோவுக்காக தானும் தற்கொலை பண்ணுற மாதிரி கழுத்தில் சும்மா ஒரு கீரலை போட்டுட்டு ஆக்ஷன் பண்ணி ஒரு ஃபோன் பண்ணி அடுத்தவங்ககிட்ட சொல்லிட்டான், நான் அந்த மாதிரி குழந்தைய கொன்னுட்டேன், நான் அது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஆளுகளாக பார்த்து பிடிச்சி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த தாயோட கதறல் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நல்லா நம்ம அந்த இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, எவ்வளோ வேதனையான ஒரு விஷயம் குழந்தைய கழுத்தறுத்து கொண்டிருக்கிறது. ஏற்றுக்க முடியுமா? ம் அவங்க எத்தனையோ தடவை வந்து கேட்கும்போது இந்த என்னால் வாழ முடியாதுன்னு சொல்லும்போது அவங்க கொஞ்சம் ஏதாவது தடுத்து கிடுத்து நிறுத்தி குழந்தைய அந்த பெண்மணிகிட்ட ஒப்படைச்சிருந்தாங்கன்னா நீ இடத்துக்கு அந்த குழந்தைய காப்பாற்றிக்கலாம். அந்த குழந்தை என்னங்க பாவம் பண்ணியிருக்கோம் சொல்லுங்கள். அப்பே நம்பி தானங்க கூட போயிருக்கோம். அப்போ அந்த குழந்தைய அப்படி கழுத்தறுத்து கொண்டிருக்கானே, அவன் எப்படியாப்பட்ட ஒரு மிருகமாக இருந்திருப்பான்னு யோசிச்சு பாருங்க. அவன் எப்படி ஒரு மிருகம். அவன் மட்டும் கிடையாதுங்க, உலகத்தில் குடிக்கிற அத்தனை பேர் மிருகமாக தான் இருக்கிறாங்க. மிருகம் தான். மிருகம் கூட ஒரு நிமிஷம் யோசிக்கும், ஐயோ வேண்டான்னு கூட விட்டுட்டு போயிருங்க கொஞ்சம் பரிதாபம் பார்த்துட்டு. ஆனால் வந்து இவங்க மிருகத்துக்கும் மேலே சரியா குடிக்கிறவங்க எல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க. எதுவுமே எங்கே சுற்றினாலும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பயங்கரமாக இருக்குது. அதனால் பெண்களை தயவு செய்து நான் சொல்கிறேன், குடும்பம் நடத்த போகிறீங்களா போங்க. சரியான முறையில் இல்லையா கொஞ்சம் சரி பண்ண ட்ரை பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு சரியாக இல்லையா வெளியில் வந்துருங்க. வந்து உங்களுக்கான வாழ்க்கையை தேடி பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆம்பளை பையனாக இருந்தாலும் சரி, அந்த குடிக்காரங்கிட்ட மட்டும் விட்டுட்டு வந்துடாதீங்க. தகப்பனே இருந்தாலும் அவன்கிட்ட விட்டு விட்டு வந்துடாதீங்க. இதெல்லாம் ஒரு சரியான ஒரு பாடம், சரிங்களா? அதனால் நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி பிள்ளைகளை கூட்டிகிட்டு வெளியில் வந்துருங்க. பிள்ளைகளை வந்து தயவு செய்து அவங்ககிட்ட விடாதீங்க. அந்த பொண்டாட்டியை எப்படியா வர வைக்கணும், பொண்டாட்டி நம்ம கைக்குள்ள வரணும் அப்படின்ற கோபமும் ஆத்திரமும் அவனுக்கு. இதை எதையாவது பண்ணல அவளை பயங்கரமாக அழுக வைக்கணும், அவளை துன்புறுத்தணும், அவள் அப்படியே அழுகணும், நெஞ்சு வலிச்சு அவள் அழுகணும் அப்படின்றதான் அவனோட அந்த குடிகாரனோட எண்ணம். அதனால பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்காம கழுத்து எடுத்திருக்கான். இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது, ரொம்ப மோசமான ஒரு தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில இடத்துலேயும் நான் நிறைய பார்த்துருக்குறேன். அந்த குடிகாரவங்க குடும்பம் எப்படி இருக்குன்றதை நல்லா பார்த்துருக்குறேன், சரிங்களா? ஒரு நாலு குழந்தைங்க இருக்கும், மூணு பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை பையன். ஆம்பளை பையன் தவம் இருந்து அந்த பொம்பளை பெற்றிருக்கு. அவங்க வீட்டில் டெய்லி சண்டை நடக்குங்க, நைட்டெல்லாம் டெய்லி சண்டை நடக்குங்க. பிள்ளைங்க சும்மா சின்ன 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 பிள்ளைங்க தான். அந்த பையனை தூக்கி இடுப்பில் வச்சுட்டு வந்து எங்கள் வீட்டு வாசலில் வந்து உட்காந்து பயந்துக்கிட்டே உட்காந்துருக்கும். நைட்டு பூரா உட்காந்துருக்குங்க. பார்த்தா நம்ம போய் அங்கே போகலான்னா அங்கே போகாதீங்க அப்படின்னுங்க. நம்ம தப்பி தவறி போய் பார்த்தோன்னா ரெண்டு பேரும் உடம்புலையும் துணியே இருக்காது, ரெண்டு பேர் உடம்புலையும் துணி இருக்காது.
இந்த பொம்பளை அந்த ஆள் த தலைமுடியை பிடிச்சிருக்கும், அந்த ஆள் இந்த பொம்பளை தலைமுடியை பிடிச்சிருக்கும். பிடிச்சி உருண்டுக்கிட்டு இருப்பாங்கங்க. ஒரு வீட்டுக்குள்ளே பயங்கரமாக உருண்டு கத்திட்டு இருப்பாங்க. பிள்ளைங்க பயந்து போய் நிற்குங்க, விடிய விடிய உட்காந்துக்குங்க. அது அவங்களா சண்டை போட்டு ஓஞ்சு மயக்கம் வந்து விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பிள்ளைங்க போய் உள்ளே போய் படுக்குங்க. அந்த மாதிரி ஒரு கொடுமைகள்லாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி குடிகாரனோட குடும்பம் நடத்துகிறோம்னா நைட்டில் அவனுக்கு என்ன வருதுன்னு தெரியாது, என்ன போதை வருதுன்னு தெரியாது, என்ன என்ன வருதுன்னு தெரியாது. பயங்கரமாக சண்டை போட்டு பெண்ணோட துணிமணியை கூட உருவிக்கிட்டு அடிப்பாங்க, உருவிக்கிட்டு அடிப்பாங்க. அவ்வளோ ஒரு சைக்கோக்கெல்லாம் இருக்கிறாங்க. குடிச்சுப்புட்டு அவங்க பண்ணுற உள்ளுக்குள்ள பண்ணுற அக்ரூம் பயங்கர அக்ரூம். இதை வந்து யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. பெண்கள் வந்து வெளியில் சொல்கிறாங்க, ஐயோ அவன் கொடுமைப்படுத்துறான் துன்பப்படுத்துறான்னா, ஆ அட்ஜஸ்ட் பண்ணி வாழு, அட்ஜஸ்ட் பண்ணி வாழு. எப்படிங்க அட்ஜஸ்ட் பண்ண முடியும்? எப்படி எதங்க அட்ஜஸ்ட் பண்ணுறது? ஏங்க பெண்கள் என்ன நேர்ந்து விட்டுருக்காங்களாங்க? நேர்ந்து விட்டுருக்காங்களா? இப்படி குடிகாரனுக்கெல்லாம் வாக்கப்பட்டு இப்படி குத்துப்பட்டு அவஸ்தைப்பட்டு அவங்களுக்காக எல்லாத்தையும் இழந்து இப்படிலாம் வாழணும்னு வந்து எழுதியிருக்கா என்ன? மாற்றணுங்க, இனிமேட்டுக்கு மாற்றணும். பெண்களாக இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாராக இருங்க, சரிங்களா? உஷாராக இருங்க. சரியாக இருந்தால் வாழுங்க, சரியாக இல்லைன்னா தள்ளி வந்துருங்க. ஏன்னா இப்போல்லாம் காலங்கள் மாறுது, ஓகேங்களா? நம்மளை அப்படி பேசுவாங்க இப்படி பேசுவாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. நாம் மன நிம்மதியோட சந்தோஷமாக வாழணும். குழந்தை குட்டி இருந்தால் நம்ம கூப்பிட்டு வச்சு வைராக்கியமாக வாழுங்க, சரிங்களா? தேவையில்லாமல் குடிகாரங்கிட்ட மாட்டிக்காதீங்க. பயங்கர சைக்கோக்கள் உலகத்தில் சைக்கோ. நன்றி, வணக்கம்.